இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் லாங் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபைக்கஸ்ங்க.
சரிங்க. இது வெளிநாட்டு மரம் ஆனால்.
ஆமாம், இது வெளிநாட்டு செடிங்க.
சரிங்க.
நம்ம வந்து இதை ஒரு சின்ன ஒரு குச்சியிலிருந்து நம்ம இந்த மாதிரி மரமாக டெவலப் பண்ணிக்கிறதுங்க.
சரி சரி.
இது பிரேம்னா மைக்ரோஃபிலான்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க.
இது வந்து ஆரம்ப காலத்தில் போன்சாய் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு வெரைட்டிங்க. இது இது பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் க்ரீன் ஐலாண்டும்பாங்க.
வெரைட்டி. சரி
அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது இது ஆஸ்திரேலியன் ஃபைக்கஸும்பாங்க.
சரி.
இது ஒவ்வொன்றும் ஃபைக்கஸ் வெரைட்டி தான். நம்ம ஏன் ஃபைக்கஸ் வெரைட்டிஸை அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரம் இந்த விழுதுகளோட அமைப்பு வந்துருங்க.
சரிங்க. சரிங்க.
இது நம்ம பார்த்திங்கனாலே கல் மேலே தான் இந்த செடியை வளர்த்திருக்கோம்.
ம் ம்.
ரூட் ஓவர் ராக்குன்னு சொல்லுவாங்க இந்த டெக்னிக் பேர்.
சரிங்க. ஆஹா.
ஒரு கல் மேலே பாறை மேலே ஒரு மரம் வந்தால் எப்படி இருக்குமோ அதை நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். மாமரத்தில் பண்ணலாங்க, நெல்லி மரத்தில் பண்ணலாம், சப்போட்டா மரத்தில் பண்ணலாம், செர்ரி மரங்க செடிகள் இருக்குங்க, அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது, அதுலேயும் பண்ணலாம்.
சரிங்க.
இது பார்த்திங்கன்னா ஆலமரங்க.